தெருவோரம் பழைய செருப்பை தச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர் தான் அந்த நாட்டோட அதிபராக மாறினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். எல்லாரும் நம்பினாங்க. அப்போவே நான் நம்பலை. வாத்தியார் கூட என்னை திட்டுவார், நீ என்ன இதை நம்ப மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு. சார், ஒரு தெருவோர பழைய செருப்பு தைக்கிறவரோட கனவு என்னவா சார் இருக்கும்? ஒரு புது செருப்பு கடை வைக்கலாம், அவ்வளோதான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். நிச்சயமாக அந்த நேரத்தில் அவர்கிட்ட கேட்டிருந்தா விட அதுவாக தான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் அந்த நாட்டோட அதிபராக மாறினார் அப்படிங்கிறத நான் எப்படி சார் நம்புறது? இது கதை மாதிரி இருக்குது, கட்டுக்கதை மாதிரி இருக்குது, மோட்டிவேஷனுக்காக அப்படி சொல்கிற மாதிரி இருக்குன்னு தான் நான் அப்போ நினச்சேன். ஆனால் காலங்களை போக போக நான் நிறைய படித்தேன். படித்ததுக்கப்புறம் அந்த விஷயம் உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்சது. அதாவது ஆபிரகாம் லிங்கம் அவர்கள் வந்து பழைய செருப்பு தச்சுக்கிட்டு இருந்தவர் தான். அவர் தான் பிற்காலத்தில் வந்து அந்த நாட்டுக்கு அதிபராக மாறினார் அப்படிங்கிறது. இதுலேருந்து நமக்கு தெரியிற விஷயம் என்னென்னா, ஒரு உயர்ந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா நாம் மூளையை செலவு பண்ணியோ இல்லை உழைச்சியோ பெரிய பிளான் பண்ணியோ நம்ம பண்ணிட்டோம்னா அந்த இடத்துக்கு நம்ம போயிடுவோம் அப்படின்னு ஒரு விஷயம் கிடையாது. நமக்கு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்ததுன்னா ஒரு ரூட், ஒரு பாதையை கொண்டு வந்து அது உங்கள் முன்னாடி அதுவே வைக்கும். அந்த பாதையிலேயே உங்களை அழகாக கொண்டு போயிட்டு அந்த இடத்துல சேர்த்துரும். அதுதான் அவரை உயர்த்திச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா, அவருக்கு இருக்கிற திறமை, அந்த மோட்டிவேஷன்ஸ், அந்த ஒரு ஸ்கில்ஸ், இதெல்லாம் அவரை பயன்படுத்தி ஒரு நல்ல தலைவராக அந்த நாட்டுக்கு ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் வந்து ஆனார். அதே போல் நமக்கும் நம்முடைய தாட்ஸை வச்சுக்கலாம், நம்முடைய எண்ணங்களை வச்சுக்கலாம். அதாவது நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுல தவறு இல்லை, வச்சுக்கலாம். ஆனால் நம்ம பிரெயின் மட்டுமே, நம்ம உழைப்பு மட்டுமே அந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்திடுமானா நிச்சயமாக நிறுத்தாது. இதுக்கு உதாரணம் நிறைய சொல்ல முடியும். அதனால் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அந்த வேலையை ரசித்து சந்தோஷமாக நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு அந்த அமைப்பு இருந்ததா கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துக்கு உங்களை கொண்டு போய் அது வச்சிடும். முதல்ல நீங்கள் உங்களை நம்பணும், இந்த இயற்கையை நம்பணும், இந்த இயற்கை prapanjam த்தை நம்பணும். prapanjam ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யுது, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யுது. அது சமீப காலமாக சயின்டிஸ்ட்டுங்க நிறைய நமக்கு சொல்லிக்கிட்டு வராங்க. அதனால் இந்த prapanjam த்தை நீங்கள் நம்பிட்டு உண்மையாக நீங்கள் செய்கிற வேலையை சந்தோஷமாக உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து செஞ்சீங்கன்னா போதும். நீங்கள் எங்கே போகணும் அப்படிங்கிறத அது டிசைட் பண்ணி கண்டிப்பாக கூப்பிட்டு போயிடும். பை.